நடிகை விஜய் அவர்கள் நடித்த கோட் திரைப்படத்தை கொண்டாடும் விதமாக காஞ்சிபுரம் பாபு திரையரங்கு வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட தளபதி விலையில்லா விருந்தகம் சார்பில் ஏழை எளிய மக்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் என சுமார் 1000 நபர்களுக்கு மேல் பந்தி போட்டு தலைவாழை இலை இட்டு இனிப்பு வாழைப்பழம் முட்டையுடன் சுட சுட சிக்கன் பிரியாணி விருந்தளிக்கப்பட்டது. தமிழகத்தில் பிரபல முன்னணி நடிகரான விஜய் அவர்களின் 68வது படமாக கோட் திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியானது. வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் பிரபுதேவா, மோகன், பிரசாந்த், ஜெயராம், ஜெய், யோகிபாபு, வைபவ், ஸ்னேகா, லைலா உள்ளிட்ட பல நடிகர்கள் இப்படத்தில் நடித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை நடிகர் விஜய் துவங்கிய நிலையில் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு வெளியான முதல் படமாக இப்படம் பார்க்கப்படுகின்றது. இப்படத்திற்கு விஜயின் ரசிகர்கள், தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு வரவேற்புக்கும் மத்தியில் தமிழகத்தில் வெளியான இப்படத்தினை முதல் நாள் காட்சி முதலே ரசிகர்கள் ஆரவார கொண்டாட்டத்துடன் திரைப்படத்தை கண்டு ரசித்தும் அதனை கொண்டாடியும் வருகின்றனர். அவ்வகையில் காஞ்சிபுரத்தில் உள்ள பிரபல திரையரங்கமான பாபு திரையரங்கில் நடிகர் விஜயின் கோட் திரைப்படத்தினை விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் விஜய் உருவப்படத்திற்கு மலர் மாலைகள் அணிவித்தும் ஆரவார கொண்டாட்டத்துடன் வரவேற்று திரைப்படத்தை கண்டு ரசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் விஜயின் இந்த திரைப்படத்தினை கொண்டாடும் விதமாகவும் கட் அவுட், பால் அபிஷேகம் உள்ளிட்டவற்றை தவிர்த்துவிட்டு பாபு திரையரங்கு வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட தளபதி மக்கள் இயக்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் காஞ்சி எஸ்பிகே தென்னரசு ஏற்பாட்டின் பேரில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பணிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர அணி நிர்வாகிகள் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட தளபதி விலையில்லா விருந்தகம் சார்பில் ஏழை எளிய மக்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் என சுமார் 1000 நபர்களுக்கு மேல் பந்தி போட்டு தலைவாழை இலை இட்டு இனிப்பு வாழைப்பழம் முட்டையுடன் சுட சுட சிக்கன் பிரியாணி விருந்தளித்து அவர்களை உபசரித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். ஏற்கனவே கடந்த ஆண்டு வெளிவந்த லியோ திரைப்படம் வெளியான போதும் 1000 நபர்களுக்கு இதேபோல் அசைவ விருந்தானது அளிக்கப்பட்டு ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் தற்போது வெளிவந்துள்ள கோட் திரைப்படத்திற்கும் இந்த அசைவ விருந்து அளிக்கப்பட்டு வருவது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
அந்த மாரி விட்டுதாம்மா பிரச்சனை ஆகி போச்சு. அந்த மாதிரி விட்டுதான்.
இந்த லேடிஸ் வச்சுட்டு யாரோ வச்சு இவ்வளோ நேரம்.
அந்த மாரி விட்டுதாம்மா பிரச்சனை ஆகி போச்சு. அந்த மாதிரி விட்டுதான்.
எங்கள் மக்கள் இயக்க முதல்வர் தளபதி அவர்களின் நடிப்பில் வெளிவந்திருக்கும் கோட் திரைப்படம் மிகப்பெரிய வரலாற்று வெற்றி படைத்துள்ளது. ரசிகர்களும் தொண்டர்களும் மகிழ்ச்சியோடு திரைப்படத்தை பார்த்துவிட்டு செல்கின்றனர். அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் தளபதி விலையில்லா விருந்தகம் சார்பில் இங்கு ஏழை எளிய மக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு 1000க்கும் மேற்பட்டோருக்கு சிக்கன் பிரியாணி ஆனது விருந்தாக வழங்கப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா நாங்கள் வந்து அந்த விலையில்லா விருந்தகம் தமிழகம் முழுவதும் 28 மாவட்டங்களில் தளபதி விலையில்லா விருந்தகமானது செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக இந்த விலையில்லா விருந்தகமானது செயல்பட்டு வருகிறது. விலையில்லா விருந்தகம் சார்பில் முழுக்க முழுக்க பாலபிஷேகம், கட்டவுட்டுகளை தவிர்த்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் எங்கள் பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணன் அவர்களின் அறிவிப்பின்படி எங்கள் தளபதி அவர்களின் உத்தரவின் பேரில் இந்த அன்னதானமானது வழங்கப்பட்டு வருகிறது சார். தொடர்ந்து.